thulam2026 எப்படி இருக்க போகுது?
ஆஹா, இயல்பான வாழ்க்கையில் யதார்த்தமான போராட்டங்களை நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு லக்கணம் எது? துலா லக்கணம் தான். பொதுவாக துலா லக்கணத்துக்கு குடும்பம் நல்லா இருந்தால் பொருளாதாரம் நல்லா இருக்காது, பொருளாதாரம் நல்லா இருந்தால் குடும்பம் நல்லா இருக்காது. இது இயற்கை தான். இந்த 2026 ஸ்பெசிஃபிக்காக புதுசாக ஒரு மனிதனுடைய அறிமுகம் கிடைக்குது அப்படின்னா அவங்களால இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 3 வருஷமோ 5 வருஷமோ குழந்தை இல்லாமல் அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலாம் அப்படின்னா அந்த குழந்தைய பிறந்த உடனே 2026 இவங்க வணங்க வேண்டிய தெய்வமே எதுன்னா, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இவங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை ஈஸியாக விசா கிடைச்சிரும்.
துலாத்தில் பிறந்த குழந்தைகள் எப்படி இருக்கும்?
இந்த துலாத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு 2026 எப்பயுமே இந்த டாலர் போடுறத
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க செந்திலையா.
சாமி, துலாம் 2026 எப்படி இருக்க போகுது?
ம் ம் ஆஹா, இயற்கையாக துலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இயல்பான வாழ்க்கையில் யதார்த்தமான போராட்டங்களை நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு லக்கணம் எது அப்படின்னா அது துலா லக்கணம் தான். நான் நிறைய சொல்லுவேன், தன்னலமில்லாத தியாகிகளை வந்து இந்த நாட்டுக்கு தந்தருளியது துலாம். அப்போ இதில் அர்ப்பணிப்பு குணம் படைத்த மனிதர்களை இந்த உலகம் அடையாளம் காட்டக்கூடியதும் துலாத்தில் தான் இருக்குது. இப்போ சனி பகவான்லாம் அவங்களுக்கு யோகாதிபதி தான். அப்போ அவர் பஞ்சமாதிபதி 6ல் உட்கார்ந்துருக்கிறது ஒரு சிறப்பு தான். அப்போ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அவரே சுகஸ்தானாதிபதியாகி அவர் காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல போய் உட்கார்ந்ததுனால ஒரு சொந்த குச்சல்னாலும் சரி அதை தான் தன்னுடைய குச்சலாக ஒரு வீடை அமைச்சுக்கிடணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் பல பேற்றுக்கு வந்து கடந்த காலங்கள் அவங்களுக்கு ஒரு வாழ்வியலில் ஒரு மாற்றத்தை இந்த சனி கொடுக்கும். ஆனால் அதே இது குரு பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கு, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்னா அந்த குருவும் அவருக்கு 6 குடையவர் தான். அப்போ குரு 9ல் உட்காந்து வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து அவங்க வேலைக்கு தகுந்த உண்மையான உழைப்புக்கு தகுந்த உயர்வும் மாற்றமும் இந்த குரு கொடுக்கணும். ஏன்னா குரு என்றைக்குமே ஒரு உயர்வை கொடுக்கக்கூடியவன் தானே. அப்போ 9ல் குரு, சரி, அதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல மாற்றம். ராகு அது பயிற்சினால் இவங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் இல்லை. ராகுவும் நல்ல இடத்துல தான் உட்காந்துருக்காரு. இது இவங்களுக்கு 5ஆம் இடம், அது காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் அப்படின்றதுனால எல்லா விதத்துலேயும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சாந்தமான ஒரு வாழ்க்கையையும் போராட்டம் இல்லாத ஒரு முன்னேற்றத்தையும், போராட்டம் இல்லாத போராட்டம் இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இவங்களுக்கு இது வரைக்கும் இருந்தது. நம்ம சொல்லலாம், சார் நான் இப்படி கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு தசாபுத்தி ஒரு சில நேரத்தில் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் கிரக கோச்சாரங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது.
பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் ஓனர், பெரிய பெரிய கல்லூரி கரஸ்பாண்டன்ட்டு, இதுலேயே டீச்சர்ஸு, இண்டஸ்ட்ரியலில் வேலை பார்க்குறவங்களும் அதில் தான் இருக்கிறாங்க. அப்போ இதுலெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமும் மாற்றத்தை கொடுத்தது அப்படின்னா கூட 2026 அப்படின்றது ஸ்பெசிஃபிக்காக யாருக்கு துலாத்தில் பிறந்தவங்களுக்கு யாருக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, அறிவுபூர்வமான ஒரு பணியில் இருக்காங்க இல்லையா, அறிவுபூர்வமாக. அப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு சயின்டிஸ்டாக இருக்கலாம்,
ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கலாம்.
என்ன இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 2026 ஒரு பொற்காலம். அவங்க வாழ்க்கையில் அவங்க தகுதி தந்தாப்புல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும், சக்ஸஸ்ஃபுல் அப்படின்றத கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதுசாக ஒரு மனிதருடைய அறிமுகம் கிடைக்கிது. இந்த 2026 ஸ்பெசிஃபிக்காக புதுசாக ஒரு நண்பருடைய அல்லது ஒரு புதுசாக ஒரு மனிதருடைய அறிமுகம் கிடைக்குது அப்படின்னா, அவங்களால இவங்களுக்கு இவங்க நினச்சி நன்மை நடக்கும்னு பழகுனாங்கன்னா அவங்களால ஒரு ஏமாற்றத்தை அவங்க சந்திக்கிறாங்க அப்படின்றது 2026 நம்ம கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை தான். அப்போ இவங்களே பல யோசனைக்காரங்க. இப்போ வந்து எப்படின்னா, எந்த ஒரு முடிவையும் யோசிச்சு எடுக்கிறவங்க தான், எந்த முடிவும் நியாயமாக எடுக்கிறவங்க தான். அப்படிப்பட்டவங்களே வந்து அறிவாளிகள் ஒரு ஏமாற்றத்தில் போய் இதாயிடக்கூடாதுன்றதை கவனமாக கை கொள்ளக்கூடிய ஒரு நிலை இதில் இருக்குது. சரி, இதை விட என்னென்னா, துலாத்தில் பிறந்தவங்க தன் உடன் பிறந்தோருடைய நலனுக்காக சில விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்குன்னா காலத்தால் செய்து கொள்வது நல்லது தான். அது காலத்தால் செஞ்சு தான் ஆகணும். இதில் வந்து எனக்கு வந்து அது கிடைக்கணும் இது கிடைக்கும், அதெல்லாம் இல்லை. அதில் ஏமாற்றமும் இருக்கலாம். ஆனால் காலம் இவர்கள் செய்ய வேண்டிய கட்டாய சூழல். சரி, இதனால வந்து காசு பணம் எதுவும் நமக்கு சேதமாயிரும் இல்லை காசு பணம் பறிவோமா? இல்லை. 2025 விட 2026 இவங்களுடைய பொருளாதாரம் அப்படின்றது ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அப்போ வளர்ச்சி தான். சரி, இதே துலாத்தில் பிறந்தவங்க எத்தனையோ துறையில் இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட் சார்ந்த நிலையில் வந்து எனக்கு அனுகூலமாக இருக்கான்னா இந்த 2026 இவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இதை வந்து ஒரு எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்கிறோம்னா, துலாத்தில் பிறந்தவன் வந்து ஒரு பொயட்டாக இருக்கான், ஒரு பாடலாசிரியராக இருக்கான், அல்லது ஒரு பத்திரப்பதிவு எழுத்தாளராக இருக்கான் வச்சுக்கிடுவோமே, அவங்களுக்கெல்லாம் இந்த 2026 ஒரு பொற்காலம் தான், நல்ல மாற்றம். அவங்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு சக்ஸஸை இது கொடுத்துரும். பங்காளிகள் சொத்து பாகம் பிரிக்காமல் ரொம்ப காலமாக வந்து பூர்வீக சொத்து கிடக்குறா, அப்படின்னா இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்க தாத்தா சொத்து இருந்து, சில பேர்த்துக்கு வந்து சொத்து இல்லைன்னா அதுக்காக நம்ம வந்து எங்களா எங்கள் தாத்தா சொத்து ஏன்ட்ட கட்டக்கூடாது. அப்படி சொத்து இருக்குது, பாகம் பிரிக்காமல் கிடந்த சொத்தெல்லாம் பாகம் பிரித்து உங்களுக்கு கிடச்சிடும். அதே இடம் புதுசாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா அலட்டிக்காமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொத்து அமையும்.
ம்.
இதில் 2026.
26.
ஸோ இவங்களை பொறுத்த மட்டும் ஒரு நல்லது. ஸ்பெசிஃபிக்காக அந்த துலாத்துக்கு சொல்ல வேண்டியது இந்த 2026 புதுமண தம்பதிகளாக இருக்கலாம். கல்யாணம் ஆகி ஒரு 3 வருஷமோ 5 வருஷமோ குழந்தை இல்லாமல் அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலாம். அப்படின்னா அந்த குழந்தைய பிறந்த உடனே பெருமாள் கோயிலில் தத்து கொடுத்து எடுத்துக்கிறது நல்லது. இந்த வருஷத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு தான்.
ம்.
அதுக்காக எல்லாத்துக்கும் எல்லா காலமும் கிடையாது. இல்லை குழந்தைக்காக நான் ஒரு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா தெய்வ வழிபாட்டின் மூலமாக இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதும், 2026 இவங்க வணங்க வேண்டிய தெய்வமே எதுனா விநாயகர் தான்.
ம். ம். ம்.
இதில் கொஞ்சம் முரண்பாடு உண்டு. எப்படின்னா இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த தெய்வத்தை வழிபடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவன் எதிர்மறையான ஒரு தெய்வத்தை போய் கையில் எடுத்து வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருப்பான். சில நேரத்தில் வந்து ஏற்புடைய நபர் இல்லைன்னா நம்ம விட்டு விலகிக்கிறது நல்லது. அப்படித்தான் இதில் முரண்பாடாக சில பேர் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் 2026 இவங்க விநாயகர் வழிபாடை சிரத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா எல்லா காரியத்திலுமே இவங்களுக்கு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். பட்டு இந்த நியூ இயர் வந்து 2026 பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் சிலருக்கு ஒரு சின்ன மாற்றம், ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இடமாற்றத்தை கொடுக்கும், வீடு மாற்றத்தை கொடுக்கும், அல்லது இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வேறு ஊருக்கு போக வேண்டிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், அல்லது வீடு வந்து இது இல்லாமல் வீடு மாற்றத்தை கொடுக்கலாம், அல்லது ஊர் விட்டு ஊர் போகிறத மாதிரி இருக்கலாம். அப்படி ஒரு மாற்றம் இதில் நிகழும் அப்படின்றதுல மாற்றமே இல்லை. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்வியல் சூழலை வச்சுக்கிறது நல்லது. பல பேர் இவ்வளோ நாள் நான் வந்து வேலை செஞ்சேன், எனக்கு ஒரு ப்ரொமோஷனே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கெல்லாம் வர்ற மார்ச் ஏப்ரல்லையே பார்த்தீங்கன்னா சரி அவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
பலரும் பயமுறுத்துவாங்க, இப்போ குரு 10க்கு வந்தால் என்னையா செய்ய அப்படின்னு சொல்லுவாங்க. குரு 10க்கு வந்தாலும் துலா லக்கணத்துக்கு நல்ல யோகத்தை தான் செய்யும், கெடுதல் எதுவுமே பண்ணாது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு துலாத்தினுடைய 2ஆம் இடத்தை பார்க்கத்தான் செய்வார், 6ஆம் இடத்தை பார்க்கத்தான் செய்வார். அப்போ இதுவரைக்கும் இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய இடையூறு, சங்கடம், அப்போ சூழ்ச்சி அல்லது பாடுபட்டும் பலன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பூராவே இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை, அந்த இருக்கிற சிக்கல்லாம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டுரும். பொதுவாக துலாலக்கணத்துக்கு குடும்பம் நல்லா இருந்தால் பொருளாதாரம் நல்லா இருக்காது, பொருளாதாரம் நல்லா இருந்தால் குடும்பம் நல்லா இருக்காது. இது இயற்கை தான். ஆனால் அதை விட என்ன அப்படின்னா, சேரிட்டபிள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு ஆதரவற்ற முதியோர் இல்லத்துக்கோ அல்லது ஆதரவற்ற குழந்தைகள் நலனுக்கோ இவங்களுடைய பொருளாதாரத்தில் ஏதாவது உதவி பண்ணுறாங்க அப்படின்னா மேலும் மேலும் இவங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். சரி, காலந்தாழ்ந்த கல்யாண முயற்சி பண்ணுறோம், இது வரைக்கும் நடக்கலை அப்படின்னா சரி, 2000 ஸ்பெசிஃபிக்காக கல்யாணத்தை கை கொடுத்துரும். அதே மாதிரி நீங்கள் கேட்பீங்களே எப்பயுமே மறுமணம் அப்படின்றது.
ம் ம்
அதே மாதிரி கல்யாணம் ஆகி பெரிய டிவோர்ஸ் ஆனவங்க ஒரு மறுமண முயற்சி பண்ணுறோம், இரண்டாம் திருமண முயற்சி பண்ணுறோம், இந்த 2026 அழகாக பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்பயுமே இந்த குரு வந்து 10ஆம் இடத்துக்கு வரும்போதெல்லாம் வந்து நான் அங்கீகரிக்கிறது இல்லை. ஆனால் இவங்களுக்கு இதை பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தவறு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ புதுமண வாழ்க்கை அவங்களுக்கு நன்றாக இருக்கிறது அப்படின்றது இருக்குது. தவறான வழிகளில் போய் பணத்தை லாக் பண்ணுறது கூடாது. நேர்மையான வழிகளில் இது வரைக்கும் லாக்கான பணம் இருக்குது, நிறைய பணம் வந்து வெளியில் தேங்கியிருக்கு அப்படின்னா 2026 எதிர்பாராத சூழல் அந்த பொருளாதாரம் இவங்களுக்கு வந்து வந்துடும். அதனால் நம்பிக்கையாக இருக்கலாம். ஐயோ இவ்வளோ பணம் லாக் ஆயிடுச்சு, அவ்வளோ பணம் லாக் ஆயிடுச்சு, கொடுத்த பணம் வரல, அதெல்லாம் இந்த 2026 அழகாக வரும். அது ஒன்று. வழிபாட்டு முறைகளை வந்து இவங்க சரியாக வச்சுக்கிடணும். வழிபாடு நல்லா பண்ண பண்ண இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை வந்து நான் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இவங்களுக்கு 2026 விநாயகர் வழிபாடு தான் சாலச் சிறந்தது அப்படின்னு அடிச்சே சொல்லலாம். விநாயகர் வழிபாடு பண்ண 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 இவங்களுக்கு வாழ்க்கையில் பல நல்ல காரியங்கள், பல மாற்றங்கள் நடக்கிறத கண்ணால் உணரலாம். சிலருக்கு என்ன அப்படின்னா, இப்போ 55 வயசாச்சு, நான் வந்து வேலை பார்க்குறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, வேலையிலேருந்து விஆர்எஸ் கொடுத்துடலான்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க நிறைய பேர் இந்த 2026 துலாலக்கணத்தில் பிறந்தவங்க விஆர்எஸ் கொடுப்பான்.
ம் ம்
இதனால் வந்து இவங்களுக்கு எதுவும் நஷ்டமான இல்லை. சூழ்நிலை வெளியே வர்றது அவங்களுடைய விருப்பம். சார் ஏன் சார் வேலை பார்க்கக்கூடாதா? வேலை பார்க்கலாம். விஆர்எஸ் கொடுக்குற சூழல் வந்தால் அதை அவங்க சூழ்நிலையை பொறுத்து மாற்றிக்கலாம். அதனால் அதே இதில் சொந்த தொழில் பண்ணுறோம், சுயதொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல சிறப்பான யோகத்தை அதுக்கு பெருமை, ஆனால் மதிப்பு மரியாதை, பப்ளிசிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த வெளிப்பாடு அது உங்களுக்கு துலாலக்கணத்தில் இருக்கும். மாணவர்களுடைய உயர்கல்வி அப்படின்றத பல பேர் எல்லாருமே என்ன செய்யலாம், இப்போ ஸ்பெசிஃபிக்காக வந்து துலாலக்கணத்தில் பிறந்தவங்க ஐடி ஃபீல்டுக்குள்ளே போகக்கூடாது. IT field இருக்க ரொம்ப ரொம்ப பேர் வந்து துலாலக்கணத்தில் பிறந்தவங்க தான். அதே மாதிரி ஐடி ஃபீல்டில் இருந்தாலும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இவங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை ஈஸியாக விசா கிடச்சிரும். எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். என்ன, அதனால் இவங்க போகலாம். இது அந்த வெளிநாட்டு வாழ்க்கை, கல்வி, உயர்கல்வி, இந்த மாணவர்களுக்கு உயர்கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுல எல்லாம் இவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இதில் இல்லை. எல்லாமே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேட்டர்னு வச்சுக்கோங்களேன். அதை விட என்ன அப்படின்னா, கடந்த காலகட்டம் போன வருஷத்துல முந்துறதெல்லாம் அதிகமாக வெளிநாடு போனவனை கணக்கெடுத்தோம்னா துலாத்தில் பிறந்தவங்க தான் போயிருப்பாங்க.
ம் ம் ம்
அதனால் இப்பயும் அவங்களுக்கு அந்த கதவு அடைக்கப்படவில்லை, நல்லா இருக்கு.
தொடர்ச்சியாக இருக்கு, ம்.
அதனால் இது அவங்களுக்கு உண்டு. அப்போ அந்த நேரத்தில் ஒரு இது வரும், சார் பொண்டாட்டி பிள்ளைகளோட போகலாமா தனியாக போகலாமா அப்படின்னு கேட்கலாம். அப்போ கல்விக்காக வெளிநாடு போகிறதும் உத்தியோகத்துக்காக வெளிநாடு போகிறதும் இந்த 2026 இவங்களுக்கு நல்ல காலம், பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது இதில் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இவங்க உண்மையே நல்ல செயல்பாட்டுக்குரியவங்க. அதுக்கு அழகாக மெருகேற்றுற மாதிரி இந்த 2026 இருக்குது. என்ன கவனிக்கணும், துலாலக்கணத்துக்காரங்க கண்டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பெண்களுக்கு தைராய்டை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். இது த்ரோட்டு, இந்த தைராய்டு, இதை வந்து ஒன்றும். பேன்க்ரியாஸ் அப்படின்றதுல பெரும்பாலும் gall bladder and liver function, இதை இந்த துலாலக்கணத்துக்காரங்க இந்த 2026 ஒரு மருத்துவ பரிசீலனை செய்து கொள்வது நல்லது அப்படின்னு இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா சார்.
அதனால் எல்லா விதத்துலேயும் நல்லா இருக்குது துலாலக்கணத்துக்கு.
ம்.
பெரிய இதெல்லாம் சங்கடமெல்லாம் இல்லை. ஏன்னா இந்த 2026 என்பது எல்லா மக்களுக்குமே நல்லது செய்கிற மாதிரி தான் இருக்குது.
துலாத்தில் பிறந்த குழந்தைகள் எப்படி இருக்கும்?
ஆமாம், அதாவது ஆக்டிவேஷன் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைய துரு துரு துருன்னு தான் இருக்கும். அதில் கை குழந்தை இருக்கும். நல்ல நீங்கள் கேட்டதில் ஒரு விஷயம், இந்த குழந்தைகள் விஷயத்தை நம்ம கொஞ்சம் பார்க்கணும்ல. இப்போ கை குழந்தை இருக்கும், 1 வயசு 2 வயசு அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். இந்த துலாத்தில் பிறந்த எந்த குழந்தையாக இருந்தாலும் இப்படித்தான் இருக்கும். எப்படின்னா இப்போ ஒரு மாதிரி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா இந்த மந்திரிக்கிறது, இந்த தாயத்து போடுறது, இல்லாட்டி ஏதாவது கயிறை கட்டி விடுறது, இதை நம்ம பழக்க வழக்கம், அதை மாற்ற முடியாது. ஆனால் இந்த துலாத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு 2026 எப்பயுமே இந்த டாலர் போடுறத முதல்ல நிறுத்திடணும். ஏன்னா இதை எடுத்து அப்படியே கடிக்கும், சில நேரத்தில் அதுவே பிரச்சனையாக மாறும். இந்த 2026 ஸ்பெசிஃபிக்காக அதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும் குழந்தைகளுக்கு.
நிச்சயமா நிச்சயமா
கல்வியாளர்களுக்கு, படிக்கிற குழந்தைகளுக்கு, ஒரு குழந்தையில ஆனால் ஸ்கூல் மாற்ற வேண்டிய நிலை இருக்கும், மாற்றினாலும் நல்ல யோகம்தான்.
நிச்சயமா சார். வயதான உறவுகளும் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம், அதாவது வயசாகி போச்சுன்னு இல்லை, அவங்க தான் இவங்க குழந்தைகள் இளைஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பாங்க. இதில் துலாத்தில் பிறந்தவங்க நம்ம போய் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணுன்றதெல்லாம் இதில் இல்லை. துலாத்தில் பிறந்த பெரியவர்கள் மற்றவர்களுக்கு பாதுகாப்பான நிலையில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நல்லாத்தானே இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா சார், நிச்சயமா சாமி, நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க. வாழ்த்துக்கள் செந்திலையா.